JAWAN கிடைச்சது. அது ரொம்ப டக்குன்னு நீங்க ஒரு இன்ட்ரோ வீடியோ அனுப்புங்க அப்படின்னாங்க. இன்ட்ரோ வீடியோ அனுப்புனேன். தென் வந்து சடன்லி கால் பண்ணி ஆஹ், நீங்க வந்து ஒரு டூ டேஸ்ல மும்பை கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சீரியஸா நம்பவே முடியல. ஃபர்ஸ்ட் மூவி, நான் ஃபர்ஸ்ட் மும்பை போறேன் அப்படின்னும் போது எப்படி இப்படி என்ன சொல்றதுன்னு தெரியல, வீட்ல என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல. பட் சொன்ன உடனே வீட்ல வந்து ஓகே பண்ணிட்டாங்க. நான் பேசிக்காவே நியூஸ் ரீடர் அப்படின்றதுனால சரி ஓகே ஏதாவது ஒன்று பண்ணட்டும் அப்படின்றதுக்காக. அது வந்து இப்ப ரொம்ப பெரிய செட், ரொம்ப ரொம்ப சீனியர்ஸ் அவங்களெல்லாம் பார்க்கும்போது ஆக்சுவலாக எனக்கு ஒரு ஒர்க் ஷாப் மாதிரி இருந்தது. நாங்கள் நிறைய டேஸ் ஒர்க் பண்ணோம். இங்கே சென்னையில் போனப்போ, மும்பையில் ஒர்க் மும்பையில் போனப்போ நாங்கள் நிறைய டேஸ் ஒர்க் பண்ணோம். நிறைய சீனியர்ஸ் அவங்களெல்லாம் பார்க்கும்போது நிறைய கற்றுக்கிட்டேன் நான். அது ஒரு ஒர்க் ஷாப் மாதிரி தான் இருந்தது. கண்டிப்பாக அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு அட்லீஸ்ட் சாருக்கு தான் நன்றி சொல்லணும். எனக்கு கிடைக்கும்னு நினைக்கல. ஆஹ் அவங்கள எல்லாருமே நான் பார்த்திருக்கேன். ஒரு பெரிய director Shahrukh Khan sir, Nayanthara ma'am, Vijay Sethupathi sir, இவங்கெல்லாம் எப்படி பண்றாங்கன்னு நாங்க லைவா பார்த்து கத்துக்கிட்டோம், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் இங்க வந்து அந்த கத்துக்கிட்டது கொஞ்சம் பெர்ஃபார்ம் பண்ணோம்.